பாரதி, பாரதி,
ம்.
நம்ம எங்கேயாச்சும் டின்னருக்கு போலாமா?
எங்க போவ? ஏன் வீட்டில் சமைக்க எதுவும் இல்லையா?
அப்படி இல்ல, ஒரு சேஞ்சுக்காக கேட்டேன்.
ம். அது என்ன திடீர்னு சேஞ்சு தேவைப்படுது உனக்கு?
எப்பவும் ஒரே மாதிரி இருந்தா யாருக்கும் வெறுப்பு வரதானே செய்யும்.
ம். அதெல்லாம் மனசை ஏமாத்துற விஷயந்தான். தேவையில்லாத விஷயத்தை தேவைக்கு அதிகமாக யோசிச்சா அந்த மாதிரி தான் ஆகும். ம். நீ ஒவ்வொன்றத்தையும் யோசிக்கிற விதத்துல வெறுப்பு வர்றது சாதாரண விஷயந்தான்.
நான் கேக்குற எல்லாத்துக்கும் நீ ரெடிமேடா பதில் வச்சிருப்ப. என் வாழ்க்கை வெறுப்பா இருக்கிறதுக்கு காரணமே நீதான். நம்ம வாழ்றது என்னமோ ஹாஸ்டல்ல இருக்கிற ரெண்டு பேர் வாழ்ற மாதிரி இருக்கு.
ராதிகா, இப்ப எனக்கு வேலை இருக்கு. உன்கிட்ட கண்ட விஷயத்தை பேசுறதுக்கோ கண்டதுக்கோ சண்டை போறதுக்கோ எனக்கு வேலை இல்லைன்னு நினைச்சியா?
நான் உன் கூட சண்டை போடல பாரதி, நான் உன் கூட பேசிட்டு இருக்கேன். நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு நேரம் இல்லாம அந்த அளவுக்கு பிஸியா இருக்கியா?
ம். இப்ப என்ன பண்ண சொல்ற? நீ கண்டபடி உளறதை கேட்க சொல்றியா?
உனக்கு என்ன பார்த்தா உளர்ற மாதிரி இருக்கா? நான் பண்றது பேசுறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்கா? நல்லா யோசிச்சு பாரு, நம்ம ரெண்டு பேர்ல யார் பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிறான்னு.
ராதிகா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், இங்க இப்ப எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு. நானே இந்த வேலையை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப நேரமா முழிச்சிட்டு இருக்கேன். நீ வேற வந்து என்ன குழப்பிட்டு இருக்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு.
நம்ம கல்யாணம் பண்ணிருக்கோம் பாரதி, அது முதல்ல உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஒவ்வொரு நாளும் நான் இந்த வீட்டுக்குள்ள ஜெயில இருக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். கடைசியா நம்ம எப்ப வெளியில போனோம்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல நம்ம எப்ப கடைசியா ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டோம்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? கடைசியா நம்ம ரெண்டு பேரும் பெட்ரூம்ல எப்ப ஒண்ணா இருந்தோங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா?
செக்ஸ்? இப்போ நான் உன்கிட்ட செக்ஸ் வச்சுக்கணும், அதுக்கு தான் ஆசைப்படுறேன், அதுக்கு தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன்.
ஏய், நான் சொல்றது எதுவுமே உனக்கு புரியலையா? எப்ப பாரு பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க.
என்ன சொன்ன? எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியே பேசிட்டு இருக்க. உன்னை என்ன பண்ற பாரு, போடி உள்ள. இன்னொரு தடவை இந்த மாதிரி தேவலமா பேசுனா இந்த ரூம் மட்டும் இல்ல, இந்த வீடே ரெண்டாயிடும், பாத்துக்க.
ஏன் பாரதி இப்படி பண்ற? இப்படி என்ன கஷ்டப்படுத்துறதுக்கு நீ எனக்கு ஒன்னே போட்டிருக்கலாம் பாரதி.
நான் எங்கடி உன்னை கஷ்டப்படுத்துறேன்? நீ தான் என்ன கஷ்டப்படுத்துற. பேசாத, நீ என்ன சாவடிச்சிரு, அப்புறம் எல்லாமே சரியாயிடும்.
என்ன நீ இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிட்டியா?
இல்ல, நேத்து வரைக்கும் நீ எந்திரிக்கவே இல்லை. முந்தா நாள் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட.
முந்தா நாளா? நீ கரெக்டா தான் சொல்றியா?
ஆமா ராதிகா, இது எல்லாமே நடந்தது முந்தா நாள் அன்னைக்கு தான். நீ நேத்து ஒரு நாள் ஃபுல்லாவே தூங்கிட்ட. நானும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு நீயே தூங்கி எந்திரிக்கிட்டோன்னு விட்டுட்ட.
அவன் பாடி என்ன பண்ண?
இரு இரு, அதெல்லாம் நீ எதுக்காக குழப்பிக்கிற? எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு.
என் தலையை வெடிச்சிரும் போல இருக்கு.
அதுக்கு தான் சொல்கிறேன் நல்லா ரெஸ்ட் எடுன்னு. நீ கொஞ்ச நேரம் இரு, நான் டீ போட்டு கொண்டு வரேன். ம், நீ கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடு.
அந்த டெட் பாடி என்ன பண்ண?
நான் தான் சொன்னேன்ல, அந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிட்டேன்னு. நீ பயப்படாம இரு.
நமக்கு என்னாச்சு பாரதி?
என்னாச்சுன்னா?
நான் கேட்கறது நமக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு. நம்ம கல்யாணம் ஆன புதுசுல எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். ஆனா இந்த ஒரு வருஷமா நமக்குள்ள ஏன் இவ்வளோ சண்டை?
எல்லாமே நீ என்னை சந்தேகப்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தானே வந்தது.
ம்ஹும். எல்லாமே நீ என்னை வெறுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த பிரச்சனை தான். ஆமா தானே?
அது உண்மைதான் ராதிகா. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். நீ என்னால தான் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. நீ இதுக்கு மேல கஷ்டப்படாம இருக்க ஒரு விஷயம் சொல்ற. நீ என் மேல நீ என் மேல சந்தேகப்பட்டது உண்மைதான் ராதிகா. எனக்கு உண்மையிலேயே எனக்கு உண்மையிலேயே இன்னொரு பொண்ணு மேல அஃபையர் இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு எதுவுமே பிடிக்கவே மாட்டேங்குது. என்னமோ ஸ்ட்ரெஸ்ஸாவே தான் இருக்கு. எனக்கு தெரியும், இதுக்கு என்ன காரணம் சொன்னாலும் நீ அதை ஏத்துக்க மாட்டேன்னு. நீ நீ என் நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, அதை நான் தாராளமாக ஏற்றுக்க தயாராக தான் இருக்கேன். நீ ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன். அதான் உண்மை ராதிகா.
நீ இப்ப என்கிட்ட உண்மையை சொன்னதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாரதி. இந்த உண்மையை தெரிஞ்சுக்க நான் பட்ட கஷ்டம்லாம் உனக்கு தெரியாது பாரதி. எல்லாத்தையும் விட நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்னு என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு.
இப்ப வச்சு நீ ஒத்துக்கிட்டு எனக்கு அது போதும். Thank you.
அவ்வளோதானா? உனக்கு உண்மையிலே இவ்வளோதான் சொல்லணும்னு தோணுதா ராதிகா? உனக்கு என்னை திட்டணும்னு தோணல? என்கிட்ட சண்டை போடணும்னு தோணல? நான் ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்க மாட்டியா? எனக்கு தண்டனை கொடுக்கணும்னு தோணல? நீ ஏன் ஏதாவது சொல்லு. என்ன மன்னிச்சிடுன்னு சொல்ல வரியா?
ஆமா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். நீ ஏன் அப்படி பண்ணன்னு எனக்கு நல்லா தெரியும் பாரதி. அது எப்படிப்பட்ட விஷயம்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த தப்ப நானும் பண்ணியிருக்கேன். நீ வீட்டுக்கு வரும்போது செத்து கடந்த அந்த பையனுக்கும் எனக்கும் தொடர்பு இருந்துச்சு பாரதி. அதுக்கு காரணம் நீ. ஏன்னா நானும் ஒரு பொண்ணு தானே. உன்னால முடியும்னா தயவு செஞ்சு நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை மன்னிச்சிரு.
I'm sorry. I'm really sorry. I I இப்போ நாம ரெண்டு பேருமே சமம்தான். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் உண்மையா பேசியிருக்கோம். ம் இப்போ நாம எல்லாத்தையும் மறந்து புதுசா புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. ம் ஒன்று, நாம் அந்த வாய்ப்பை நாம் அந்த வாய்ப்பை புறக்கணிச்சிட்டு வேற வேற பாதையில் போயிடணும். அப்படி இல்லைன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நாம் ஒன்றா சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும். என்ன நினைக்கிற நீ? நீ உன் முடிவை சொல்ல சொல்லு ராதிகா.
நம்ம சேர்ந்து வாழலாம் பாரதி.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சாப்பாட்டுல உப்பு கம்மி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ம், மொத தடவை தானே, அடுத்த தடவை அந்த மாதிரி பண்றேன்.
இது கனவா இல்ல நிஜமானு என்னால நம்பவே முடியல.
ஏன்?
ஏன்னா நீ என்கிட்ட இப்படி இருக்கல்ல. நீ என் கூட இப்படியே இருந்தா எனக்கு அது போதும்.
இனிமே எங்க போக போற? இங்கேயே உன் கூடவே இருக்க. ப்ராமிஸ்.
இல்ல எனக்கு போதும்.
கொஞ்சம் தானே இருக்கு. ம்
கொஞ்சம்தான் சாப்பிடுவேன். உனக்கு ஒன்று தெரியுமா பாரதி?
ம்
ஏதோ ஒரு பூச்சி செக்ஸ் வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தன்னோட ஆண் பூச்சியை கொன்னுடுமா? அது ஏன்னு உனக்கு தெரியுமா? இத பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியா பாரதி?
அப்படியா? ஏன் அப்படி?
அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனா அது அதோட இயல்பா இருக்கலாம். சிங்கம் புலிங்க தன்னோட குட்டிங்களை சாப்பிடல, அந்த மாதிரி.
சாகிறது தெரிஞ்சு ஆண் பூச்சி பெண் பூச்சி கிட்ட செக்ஸ் வச்சுக்க போறது ஆச்சரியம்தான்.
ஒரு வாட்டியும் செக்ஸ் பண்ணாம சாகிறதுக்கு ஒரு வாட்டி பண்ணிட்டு சாகிறது மேல்னு அது நினைச்சிருக்கலாம். ஒரு வகையில அதுவும் நல்லது தானே.
ஏன் அப்படி?
ஏன்னா அந்த ஆண் பூச்சியால வாழ்க்கை பூரா ஒரு பெண் பூச்சியோட மட்டும்தானே செக்ஸ் வச்சுக்க முடியும்.
இப்ப ஆண் பூச்சி செத்ததுக்கு அப்புறம் பெண் பூச்சிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதானே? சில நேரம் அந்த பெண் பூச்சி இன்னொரு ஆண் பூச்சியை தேடி போய் அதுக்கப்புறம் அந்த ஆண் பூச்சிக்கிட்ட செக்ஸ் வச்சுக்கிட்டு அதையும் சாகடிச்சிரும்ல.
இல்ல இல்ல, அப்படி பண்றதுக்கு ஆண் பூச்சிங்க ஒன்னும் முட்டாள் இல்ல. ஆண் பூச்சி செக்ஸ் வச்சதுக்கு அப்புறம் தான் உடல்ல ஒரு பகுதிய பெண் பூச்சிங்களோட உடம்புல தேக்கி வச்சிரும். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அந்த பெண் பூச்சிக்கு இன்னொரு ஆண் கூட செக்ஸ் வச்சுக்க முடியாம போயிடும்ல.
ம்
ச்சே. ஓ, இத மனுஷங்களாலையும் பண்ண முடிஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் ராதிகா. வாழ்க்கை ஃபுல்லா ஒரே ஆம்பளை கூட இருப்பாங்க. இப்போ உங்க உடம்புல எதை மிச்சம் வைக்கணுங்கிறது தான் பிரச்சனை.
ஆமா, காதல மிச்சம் வைக்க முடியுமே. ஃபிலிம் ஒண்ணு பாப்போமா?
ம். என்ன உனக்கு படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன் உனக்கு பிடிக்கலையா?
ஆ, எனக்கும் பிடிச்சிருக்கு.
நான் காதல பார்த்தது சின்ன வயசுல ஹிந்தி படங்கள்ல மட்டும்தான்.
நானும் ஆசைப்பட்டிருக்கேன் யாராவது எனக்காக பாட்டு பாடுவாங்கன்னு. ஆயிரம் பேர் இருக்கிற ரோட்ல என் பேரை சொல்லி நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்றத பார்க்க ஆசைப்பட்டேன். கை கோத்துக்கிட்டு உலகம் பூரா சுத்தணும். எனக்காக எத்தனை பேர் வந்தாலும் சண்டை போடுற காதல் எனக்கு வேணும்.
ஆனா இப்ப நீ பாக்குறது இங்கிலீஷ் மூவில.
ஆமா, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஹிந்தி மூவி பார்க்கறதையே விட்டுட்டேன். நீ இப்பவாச்சு என்ன விரும்புறியா பாரதி?
நான் எப்படி உன்னை காதலிக்கணும்?
எப்படின்லாம் இல்ல, நீ என்னை மட்டும் காதலியா அது போதும்.